ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன? கோடையின் கடைசி மாதமாகிய ஆனி மாதத்தில் சைவ மற்றும் வைணவ கோவில்களில் உற்சவங்கள் நடைபெறும். சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் ஆனி மாதம் ஆன்மீகத்தில் மிகவும் முக்கியமானதாகும். ஆனி மாதம் முழுவதுமே சூரிய பகவானையும் புதனையும் வணங்கி வந்தால் உயர் பதவிகள், செல்வாக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட வறுமையும் நீங்கும். ஆனி மாதம் வரும் கேட்டை நட்சத்திர நாளில் ஜேஷ்டாபிஷேகம் என்ற மகா அபிஷேகம் நடைபெறும். பழனியில் இந்த அபிஷேகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த நாளில் பூஜை மற்றும் அபிஷேகம் செய்வதால் உயர் பதவி கிடைக்கும். உயர் பதவியில் இருப்பவர்கள் தங்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்ள இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு பயனடையலாம். மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டது ஆனி மாதத்தில்தான். ஆனி மாதத்தின் உத்திர நட்சத்திர நாளில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் நடைபெறுகிறது. சிவனுக்குரிய பஞ்சபூத ஸ்தலங்களிலும் ஆனி திருமஞ்சனம் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஆனி மாதத்தில் வரும் கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் நடத்தப்படுகிறது. ஆனி மாதத்தில் பெரும்பாலும் சுபகாரியங்கள் எதுவும் செய்வதில்லை. இதற்கு முக்கிய காரணம், பாற்கடலை கடையும் பொழுது மகாலட்சுமி வெளிப்பட்டது போல் ஆலகால விஷம் வெளிவரும் பொழுது மகாலட்சுமியின் மூத்த சகோதரியான ஜேஷ்டா வெளிவந்தார். ஆகையால் ஆனி மாதத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம் உள்ளிட்ட சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது.